சங்கமம் சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல அமைஞ்சிருக்கிற ஜே சிட்டி வில்லாக்கு தான் வந்திருக்கோம். அதிகளவாக வெளிநாட்டவர்களை கவர்ந்திருக்கின்ற ஒரு வில்லா வந்து இந்த வில்லா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வில்லா எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னா அண்மையில யாழ்ப்பாணத்துல ஓபன் பண்ணியிருக்கிற சேலம் RR பிரியாணிக்கு பக்கத்துல இருக்கிற ஒழுங்கையிலால வந்துன்னு சொன்னா இந்த வில்லால வந்து நீங்க வரலாம். அதிகளவா வந்து வெளிநாட்டவர்கள் வந்து இங்க வந்து அதிகளவா வந்து இந்த ஹோட்டலுக்கு வர்றாங்க. அதோட நாங்க இப்ப உள்ள போய் இந்த ஹோட்டலோட அம்பியன்ஸ் எப்படி இருக்கு, ரூம்ஸ் எப்படி இருக்கு, இவங்களோட வந்து நீட்னஸ் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நேரடியா உங்களுக்கு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, நாங்கள் இப்போ மேலே போய் பார்ப்போம். இவங்களோட ரூம்ஸ் எப்படி இருக்கு, இவங்களோட நீட்னஸ் எப்படி இருக்கு, சர்வீஸ் எப்படி இருக்குன்னு நாங்கள் மேலே போய் பார்ப்போம் வாங்க. இது வந்து இவங்களோட மேல் மாடியில இருக்கிற ரூம்ஸ் வந்து இந்த ரூம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க அந்த ரூம்ஸுக்கு வந்து ஒவ்வொரு நம்பர் வந்து போட்டிருக்கிறாங்க. இங்க வந்து அதிகளவா வந்து இந்த வுட் வந்து பயன்படுத்துகிறத வந்து பார்க்கக்கூடியதா இருக்கும். அது வந்து ஒரு அழகா வந்து கொடுக்கறத வந்து நீங்க கவனிக்கக்கூடியதா இருக்கும். அடுத்த பார்த்தோம்னு சொன்னா இந்த லைட்ஸ் வந்து இப்ப இந்த பகல் நேரம் வந்ததால வந்து உங்களுக்கு அந்த லைட்ஸோட வடிவு தெரியாது. ஆனா இங்க நிறைய கலர் கலர் லைட்ஸ் வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. நீங்க அதை வந்து இங்க அவதானிக்கக்கூடியதா இருக்கும், பார்க்கலாம் சுத்தி. இதுக்கு மேலையும் வந்து அவங்க ஒரு செட்டப் வந்து பண்ணியிருக்கிறாங்க. நாங்க என்ன அப்படின்னு சொல்றதை வந்து நாங்க மேல போய் நேரா பார்க்கலாம். இது இந்த ஸ்டெப்பும் வந்து பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த வுட்டால தான் வந்து செஞ்சுருக்காங்க. அது வந்து ஒரு நேச்சர் லுக்கை வந்து கொடுக்கும் உங்களுக்கு. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வெளிநாட்டுல வந்து ஹவுஸ்ல எப்படி இருக்குன்னு தெரியுமா, மேல வந்து கூரைக்கு கீழே ஒரு ரூம்ஸ் அப்படி இருக்கும். அப்படி வந்து ரெண்டு ரூம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இங்கால சில இருக்கிற ரூமுக்கு வந்து நாங்க உள்ள போய் பார்க்கலாம் எப்படி செட்டப் இருக்கு அப்படின்னு. இந்த ரூம் வந்து கீழே இருக்கிற எல்லா ரூமையும் விட இது வந்து ரொம்பவே ஒரு ரிச்சான ரூம்னு சொல்லலாம். கீழே இருக்கிற இந்த பெட்டா இருக்கட்டும், இப்ப மேல இருக்கிற இந்த அம்பியன்ஸா இருக்கட்டும், ரொம்பவே வந்து இயற்கையா செஞ்சிருக்காங்க மரத்தால. இதோடைய வந்து அவங்க பாத்ரூம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் வந்து நல்ல நீட்டா வந்திருக்கு.
இது வந்து நீங்க வந்து இங்க ஏதாவது சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால நீங்க வந்து டீ போடுறது மேக் பண்றதுக்கு வந்து நீங்களாவே வந்து செல்ஃபா வந்து நீங்க டீ போட்டு கொள்ளலாம். இங்க பாருங்க, அதுக்கான ஏற்பாடுகளை வந்து அவங்க ஒழுங்குபடுத்தி இருக்கிறாங்க. இதை நீங்க வந்து சிங்கிளாவும் வரலாம், ஃபேமிலியோடையும் வரலாம். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ரூமா தான் இந்த ரூம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. மேல வந்து இப்ப பார்த்த ரூம் மாதிரியே இன்னொரு ரூம் வந்து இருக்கு. நாங்க அந்த ரூமையும் போய் பார்க்கலாம், அது எப்படி இருக்கு, ரெண்டும் சேம் ரூமா இல்ல வித்தியாசம் டிஃபரன்ஸ் எதுவும் இருக்கான்னு சொல்லி நாங்க அன்னைக்கு போய் பார்க்கலாம் வாங்க. இந்த ரூமும் வந்து அந்த ரூம் மாதிரி அதே செட்டப்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கூரை இந்த டொப்ல வந்து இந்த ரெண்டு ரூமும் வந்து அமைஞ்சிருக்கு. கூட வந்து ஃபாரினர்ஸுக்கு வந்து இந்த ரூம் வந்து மோஸ்ட்லி பிடிக்கும். ஏன்னா ஃபாரின்ல வந்து இப்படியான ஒரு செட்டப் வந்து கண்டிப்பா எல்லா வீட்லயுமே வந்து இருக்கும். ஃபாரினருக்கு வர்றவங்க வந்து இந்த ரூமை வந்து நீங்க புக் பண்ணிக்கொள்ளலாம். நம்பரை வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்க. 301, 302 இந்த ரூம் ரெண்டு ரூம் மட்டும்தான் வந்து இந்த ஹோட்டல்ல டாப்ல இருக்கிற ரூம். நீங்க இங்க இருந்தோடனே இந்த ஃபுல் வியூவையுமே பார்க்கலாம். இந்த ரெண்டு ரூம்ல வந்து ஏசியும் இருக்கு, ஃபேனும் இருக்கு. நீங்க உங்களுக்கு ஏசி வேணும்னா ஏசியும் போட்டு கொள்ளலாம். ஃபேனை யூஸ் பண்றவங்க வந்து ஃபேனை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். மோஸ்ட்லி வந்து ஃபாரினர்ஸ் வந்து ஏசி தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த செட்டப் வந்து நீங்க இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு ஃபுல் வியூ வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும் இங்கேருந்து பார்க்கும்போது.
அது மாத்திரம் இல்லாம இவங்க வந்து மோஸ்ட்லி இங்க வந்து ஃப்ளோர் வந்து மரத்தால தான் வந்து யூஸ் பண்ணிருக்கிறாங்க. அதாவது வந்து உங்களுக்கு ஒரு இயற்கையாகவே ஒரு கூலிங் கிடைக்கக்கூடியதா இருக்கு. இந்த கொங்கிரீட்னு சொன்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து ஒரு அந்த கூலிங் வந்து இல்லாம இருக்கும். ஆனா இவங்க வந்து எல்லா ஃப்ளோருமே வந்து கூட மரத்தால தான் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இப்ப டொப்ல இருக்கிறது ரெண்டு ஃப்ளோருமே அவங்க ஸ்டெப்பே நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஃபுல்லா மரத்தால தான் செஞ்சிருக்கிறாங்க. இங்க இருக்கிற இந்த ஃப்ளோரும் வந்து அவங்க மரத்தால தான் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இலங்கைக்கு இப்ப வந்து அதிகளவா டூரிஸ்ட் வர்ற ஒரு காலப்பகுதி அப்படின்னே சொல்லலாம். டூரிஸ்ட் வந்து மோஸ்ட்லி வந்து ஹோட்டல் அல்லது வில்லா அப்படியே அந்த இடங்கள்ல வந்து ஸ்டே பண்ணக்கூடியதா இருக்கும். அவங்களுக்கு வந்து கூட இயற்கையோட ஒரு தொடர்புடைய ஒரு ஹோட்டல்கள் தான் அவங்க மோஸ்ட்லி வந்து விரும்புவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹோட்டல் வில்லா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் இந்த ஹோட்டலும் வந்து அமைஞ்சிருக்கு. இதோட இடம் இருக்குன்னு சொன்னா ஒரு நேச்சரோட சேர்ந்த இடம் மாதிரியே இருக்கு. எல்லா மரங்களையும் வந்து இருக்கு. இங்க இருந்து பார்க்கும்போது ஒரு ஒரு நேச்சுரல்ஸான ஒரு வியூவை வந்து பார்க்கக்கூடியதா வந்து இருக்கு. இன்றைய காணொலியை வந்து J City Villa பற்றி ஒரு முழுமையான காணொலியை வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த வில்லா வந்து எங்க அமைஞ்சிருக்கு, இவங்களோட ரூம்ஸ் வந்து எப்படி இருக்கு, அவங்களுடைய தரம் என்ன, சர்வீஸ் என்ன என்றது பற்றிய ஒரு காணொலியை வந்து இந்த காணொலியில வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்களும் வந்து அதாவது உங்களோட ரிலேட்டிவ் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா அல்லது ரூம்ஸ் வந்து தேவைப்பட்டிருந்தா இந்த ஹோட்டலில் வந்து நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த ஹோட்டலில் வந்து ஏதாவது ஒரு சந்தேகங்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டா இந்த வீடியோவில் வந்து கீழே இந்த ஹோட்டலுடைய நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு அறிந்து கொள்றதுக்கு மாத்திரம் இல்லாம உங்களுடைய ரூமை வந்து நீங்க புக் பண்ணி கொள்ளலாம்.